yaesu jeevikkirar நற்செய்தி. கிறிஸ்துவுக்குள் அன்பார்ந்த தேவ பிள்ளைகளுக்கும் பெரியோர், சகோதரர் சகோதரிகள், வாலிப பிள்ளைகள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் மினிஸ்ட்ரி இன் ஜீசஸ் இயேசு ஜீவிக்கிறார் நற்செய்தி ஊழியத்தின் தேவ பிள்ளைகளும் சகோதரர் எஸ் டி சார்ல்ஸ் அவர்களும் சிஸ்டர் சலோமினா மணி மற்றும் ஜெபக்குழுவினர் அனைவரும் இனிய நல்வாழ்த்துக்களை தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். பிரியமுள்ள தேவ பிள்ளைகளே, நாம் அனைவரும் விரும்பும் சாதாரண விஷயம் என்னவென்றால், இந்த உலகத்திலே நாம் அனைவரும் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். பொதுவாக ஒவ்வொரு மனிதனும் முதலில் நினைப்பது நோய் நொடி இல்லாமல் வீடு, வாகனம், நல்ல வேலை, அந்தஸ்து நிறைந்த மனிதராய் சமுதாயத்தில் ஒரு நல்ல உயர்ந்த நிலைக்கு வர வேண்டும் என்று நினைக்கிறார்கள். எந்த அளவிற்கு அறிவியல் பெருகுகிறதோ அந்த அளவிற்கு பயங்கரமான நோய்களும் மற்ற சம்பவங்களும் ஒரு பக்கம் பயப்படுத்திக் கொண்டே இருக்கிறது. கருவேப்பிலை கூட காசுக்கு வாங்குகின்ற இந்த காலத்தில் சுத்தமான காற்று சிலிண்டரில் கிடைக்கும், உடனே வேண்டுவோர் எங்கள் முகவரிக்கு ஆர்டர் செய்யுங்கள் என்று விளம்பரம் வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. எப்படியோ இப்படிப்பட்ட வேகமான உலகத்தில் மனிதன் வசதியாக வாழ விரும்புகின்றான். எப்படியாயினும் தேவன் எனக்குள் பாரப்படுத்திய சில ஆலோசனைகளை உங்களுக்கு நான் எழுதுகிறேன். வேதாகமத்தில் ஆபிரகாம் என்கிற மனிதன் கிமு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ரெண்டு என்ற காலத்தில் வாழ்ந்து வந்தான். இவரின் தகப்பனாரின் பெயர் தேராகோ. இவர் கிமு ரெண்டாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று என்ற காலத்தில் வாழ்ந்தார். ஆபிரகாம் என்ற தெய்வ பக்தனின் வாழ்க்கையில் அவர் நியாயப்பிரமாணத்தின் காலத்தில் இருந்த போதிலும் விருத்த சேதனத்தை பற்றி ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம். இதில் என்ன கூறப்படுகிறது என்றால், இந்த பாக்கியம் விருத்த சேதனம் உள்ளவனுக்கு மாத்திரம் வருமோ, விருத்த சேதனம் இல்லாதவனுக்கு வருமோ? ஆபிரகாமுக்கு விசுவாசம் நீதியாக எண்ணப்பட்டது என்று சொல்கிறோமே. பத்தாம் வசனத்திலே அது எப்பொழுது அவனுக்கு அப்படி எண்ணப்பட்டது? அவன் விருத்த சேதனம் உள்ளவனாய் இருந்த போதா, விருத்த சேதனம் இல்லாதவனாய் இருந்த போதா? விருத்த சேதனம் இல்லாதவனாய் இருந்த போதே. மேலும் ரோமர் நான்கு பதிமூனில் அன்றியும் உலகத்தை சுதந்திரிப்பான் என்கிற வாக்குத்தத்தம் ஆபிரகாமுக்காவது அவன் சன்னதிக்காவது நியாயப்பிரமாணத்தினால் கிடைக்காமல் விசுவாசத்தினால் வருகிற நீதியினால் கிடைத்தது. இப்படிப்பட்ட வாக்குத்தத்தம் பெற்ற சன்னதியாக வாழ வேண்டுமானால் அந்த தேவ மனிதனிடம் காணப்பட்ட குணங்கள் என்ன என்பதையும் நாமும் அவற்றை பின்பற்றவும் அப்படிப்பட்ட தேவ ஆவியின், அதாவது கீழ்ப்படிதலின் ஆவியை தரும்படி தேவனை பிரார்த்திக்க வேண்டியது நம்மளுடைய கடமையாயிருக்கிறது. ஆபிரகாமை தேவன் தேர்ந்தெடுத்தார். ஏன் தேர்ந்தெடுத்தார்? தேவனின் கையிலில் உண்டாக்கப்பட்ட ஆதாம் ஏவாளின் வாழ்க்கையை நாம் பார்க்கும்போது அவர்கள் பிசாசின் பேச்சிலே மயங்கி நித்திய ஜீவனை இழந்து தேவனோட கூடவே மனிதனும் தேவன் உண்டாக்கிய நோக்கத்தை, அதாவது அவருடைய திட்டத்தை நிறைவேற்றாதபடி அறியாமல் கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளாய் தம் சுபாவம் தேவனைப் போல இல்லாமல் ஜென்ம பாவம் என்கின்ற பாவத்தினை இவர்களாவே தேடிக்கொண்டனர். இவ்வாறு தேவனோடே கூட ஒன்றி வாழும் வாழ்க்கை துண்டிக்கப்பட்டு சாபத்தினை பெற்றுக்கொண்டார்கள். இவ்வாறு இழந்து போன தேவ மகிமையை மாம்சத்தில் விழுந்து போன இந்த ஜனத்தினை தேவன் மீண்டும் ஒரு உடன்படிக்கையை ஏற்படுத்த, சரீரத்திலே விடுதலை பெற, மாம்சத்தை ஜெயிக்க, எதனால் தோற்றுப்போனோமோ அதை திரும்ப பெறுவதற்கு தேவனை தேடுகிற மனிதன் உலகத்தில் உண்டோ என்று பார்க்க பரலோகத்திலிருந்து மனுபுத்திரரை கண்ணோக்குகிறார். இயேசு எதிர்பார்க்கும் சில குணங்களை நாம் பார்த்தோம் என்றால் உண்மையாக தேவன் யார் என்பதை அறிந்திருக்க வேண்டும். கீழ்ப்படிதல் வேண்டும், பொறுமை வேண்டும், தன்னை நம்பினவர்களை கைவிட மாட்டார் தேவன் என்ற உணர்ச்சி வேண்டும், மற்றவர்களுக்கு விட்டுக் கொடுக்கும் குணம் வேண்டும், தேவ தரிசனம் நிறைவேற ஒப்பு கொடுத்தல் வேண்டும், தேவ ஊழியர்களை கனம் பண்ணுதல் வேண்டும், தரிசனத்தை வெளிப்படுத்த தெரிந்திருக்க வேண்டும், தம் சொந்த பந்தங்களின் ஸ்தானத்தை அறிந்திருக்க வேண்டும், தரிசனத்தை முன்னே அளிக்கும் தேவனை பற்றி அறிந்திருக்க வேண்டும், மற்றவர்களுக்கு உதவி செய்யும் குணம் வேண்டும், உபத்திரவத்தை ஒரு பொருட்டாக எண்ணாமல் வாழ வேண்டும், தரிசனத்தை நிறைவேற்றுதல் வேண்டும். இத்தனை குணங்களையும் தேவன் ஒரே மனிதனிடம் பார்த்தார். அந்த மனிதன்தான் ஆபிரகாம். இயேசு தேர்ந்தெடுத்த இந்த மனிதனை பற்றி நாம் சிறிது கூர்ந்து கவனிப்போம். ஆபிரகாம் தகப்பனாரை மிகவும் நேசித்தான். மாத்திரமல்ல, தேவன் ஆதாம் ஏவாளிடம் எதிர்பார்த்த கீழ்ப்படிதல் ஆபிரகாமிடம் இருந்தது. தேராகு தன் குமாரனாகிய ஆபிரகாமையும் ஆரானுடைய குமாரனும் தன் பேரனுமாயிருந்த லோத்தையும் தன் குமாரன் ஆபிராமுடைய மனைவியாகிய தன் மருமகள் சாராவையும் அழைத்து கொண்டு அவர்களுடனே ஊர் என்கிற கல்தேயருடைய பட்டணத்தை விட்டு கானா தேசத்துக்கு புறப்பட்டு போனான். லோத்து தகப்பனாரை இழந்தவன். ஆரான் மரிக்கும்போது தன் தகப்பனிடம் பிள்ளையை கவனிக்கச் சொல்லியிருக்கலாம். ஆபிரகாமும் தன் அண்ணனின் மகனாய் இருந்தபடியால் அவனை தன் பிள்ளையைப் போல நேசித்து கூட்டிக் கொண்டு போகிறார். இந்த நிகழ்வு ஆபிரகாம் தன் தகப்பனுக்கு கீழ்ப்படிந்ததை தெளிவாக புரிய வைக்கிறது. அழைத்து வந்த தகப்பனார் ஆரான் மட்டும் வந்தபோது அங்கே சில காலம் இருந்தார்கள். கானானுக்கு புறப்படுவோம் என்று அழைத்து வந்த தகப்பனார் ஆரானிலே இறந்தும் விட்டார். அப்போது ஆபிரகாமின் மனநிலை குழம்பிய நிலையில் இருக்கும். அழைத்து வந்த தகப்பனார் கானானுக்கு போகாதபடி வந்த வழியிலே இறந்து விட்டாரே, என்ன செய்வது என்று கலங்கிய நிலையில் தேவன் அதை கவனித்தவராய், மனநிலை சூழ்நிலை அறிந்தவராய், பாதியிலே விட்டுவிட மனதில்லாமல் கடைசி மட்டும் அவனை நடத்த சித்தம் கொண்டார். இதை ஒட்டிய ஒரு நிகழ்ச்சியை நாம் பார்க்கலாம். லூக்கா ஏழு பனிரெண்டில் அவர் ஊரின் வாசலுக்கு சமீபித்த போது மரித்து போன ஒருவனை அடக்கம் பண்ணும்படி கொண்டு வந்தார்கள். அவன் தன் தாய்க்கு ஒரே மகனாயிருந்தான். அவளோ கைம்பெண்ணாயிருந்தாள். அந்த பெண்ணுடைய வாழ்க்கை துணையாய் இருந்த கணவன் மரித்துவிட்டார். அவளுடைய நம்பிக்கை முழுவதும் அந்த ஒரே மகன் மீதுதான் இருந்தது. இனி நம்பிக்கை வைக்க வேறு பிள்ளை இல்லை. தன் குடும்பத்திற்கு நம்பிக்கையாயிருந்த மகனும் மரித்து விட்டான். இனி இந்த உலகத்திலே யாருக்காக வாழ்வது? யார் என் மீது அன்பு செலுத்துவார்? யார் என்னை நேசிப்பார்? யார் எனக்கு உதவி செய்வார் என்று திக்கற்ற நிலையில் இருந்தபோது, மரண இருள் சூழ்ந்த அந்த நேரத்தில் கதறி அழுகிறதான வேளையிலே அந்த வழியாக இயேசு கடந்து வந்து அவள் அழுகிறதை பார்த்து அவள் மேல் மனதுருகி அழாதே என்று சொல்லி அருகில் வந்து பாடையை தொட்டார். உடனடியாக மரித்தவன் எழுந்து உட்கார்ந்தான். எனக்கு அன்பார்ந்த தேவ பிள்ளைகளே, மனிதன் முடிந்தது என்ற சூழ்நிலைக்கு போய்விடும் போதுதான் இயேசு இதுதான் ஆரம்பம் என்று அவளுடைய வாழ்க்கைக்கு சந்தோஷத்தை கொண்டு வந்தார். இங்கு ஆபிரகாமை தேவன் புறப்படச் சொல்கிறார். இதனால் லாபமா நஷ்டமா என்று எதையும் கேட்காமல் கீழ்ப்படுகிற நிலையில்தான் ஆபிரகாம் அன்று இருந்தான். நம்மில் அனைவர் இன்று பல காரணங்களை காட்டிக்கொண்டிருப்பதனால் தேவ தரிசனம் நிறைவேறாமல் போய்விடுகிறது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆபிரகாமோ கீழ்ப்படிந்து ஆதியாகமம் பன்னிரண்டு ஒன்றில் கூறியது போல தேவனுடைய சித்தப்படி புறப்பட்டான். தேவன் அழைத்தவுடனே ஆதியாகமம் பனிரெண்டு ஐந்து ஆறில் நாம் பார்க்கிற விதமாய் ஆபிரகாம் தன் மனைவியாகிய சாராவையும் தன் சகோதரனுடைய குமாரனாகிய லோத்தையும் தாங்கள் சம்பாதித்திருந்த சம்பத்தெல்லாவற்றையும் ஆரானிலே சவதரித்த ஜனங்களையும் கூட்டிக் கொண்டு புறப்பட்டு போய் கானான் தேசத்திலே சேர்ந்தார்கள். ஆதியாகமம் பனிரெண்டு ஏழில் கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி உன் சன்னதிக்கு இந்த தேசத்தை கொடுப்பேன் என்றார். அப்பொழுது அவன் தனக்கு தரிசனமான கர்த்தருக்கு அங்கே ஒரு பலிபீடத்தை கட்டினான். நாம் மேலே போவதற்கு உபயோகிப்பதுதான் படிகள். நாம் முதல் படியில் கால் வைத்து ஏறுகின்றோம், இரண்டாவது படியில் கால் வைத்து ஏறுகின்றோம். இரண்டாவது படியிலிருந்து திரும்பி பார்க்கும்போது முதல் படி கீழ்ப்படி என்றும், மூன்றாவது படிக்கு திரும்பி ஏறும்போது அந்த இரண்டாவது படி கீழ்ப்படியாகவும் ஆகிவிடுகிறது. இதுபோல் ஆபிரகாம் தேவனுக்கு கீழ்ப்படிய கீழ்ப்படிய அவரை தேவன் மேலே உயர்த்தினவராக நாம் பார்க்கிறோம்.